சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கரூர் பரப்புரையில் விஜய் அவர்களுடைய கூட்டத்தில் நடந்த நெரிசலின் காரணமாக ஒரு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நமக்கு வேதனைக்குரியது.
துயரமான சம்பவம்.
ஆமா, இந்த துயரமான சம்பவத்திற்கு இவர்கள் காரணம் அவர்கள் காரணம் மாறி மாறி நம்ம வார்த்தை போர் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழல்ல உங்களுடைய பார்வையில் இந்த சம்பவத்திற்கு அல்லது இந்த சம்பவம் நடைபெற்ற காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம். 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 இது வந்து புலன் விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சார். இது சம்பந்தமாக நம்ம வந்து கற்பனையில் ஒரு கருத்தை சொல்கிறது வந்து அவ்வளோ தூரத்துக்கு சரியாக இருக்காது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவில் விஜய் வந்து ஒரு பெரிய நடிகர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய நடிகரில் விஜய் ஒருத்தர். இப்போ விஜய் வந்து சாதாரணமாக வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை பார்க்குறதுக்கே ஒரு கூட்டம் கூடும்.
ம்.
இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஷாப் திறக்க வேண்டியிருக்குன்னா ஒரு சாதாரண ஒரு காமெடி நடிகர் வந்தாலே 1000 பேர் 2000 பேர் சர்வசாதாரணமாக கூடிடுறாங்க.
ஆமா.
இன்னும் சொல்லப்போனால் விஜய் இந்த ரோட்டில் போனார் அப்படின்னா நானே போய் எட்டி பார்ப்பேன்.
ம்.
விஜய் போகிறாரா, அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம், ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைப்போம். ஒரு மிகப்பெரிய நடிகர். மற்றபடி அவருக்கு அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னா அது தெரியாது. அது எலெக்ஷனில் தான் தெரிய வரும். சிவாஜி கணேசனுக்கு கூடாத கூட்டம் கிடையாது, அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகலை. விஜயகாந்த் அவரெல்லாம் இங்கே தான் மாநாடு போட்டார். அவர் கூத்தியாருண்டில் போடும்போது அவருக்கு கூடாத கூட்டம் இல்லை. அப்படிங்கும்போது அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றது வந்து அது மக்கள் வந்து தேர்தலில் தான் பதில் சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு வரக்கூடிய கூட்டங்களில் அவங்களுடைய ரசிகர்கள் கட்சிக்காரர்களை தாண்டி பொதுமக்களும் இருப்பாங்க.
ம்.
இது காவல்துறைக்கும் தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்களே ஒரு இடத்த தப்பாக எழுதி கொடுத்தா கூட உளவுத்துறையோட ரிப்போர்ட் அடிப்படையில் காவல்துறை வந்து ஒரு நல்ல இடமா பெரிய மைதானமாக பார்த்து கொடுத்திருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது கொடுக்கல.
ம்.
அப்போ ஒரு கொஞ்சம் தான் அந்த கூட்டம் அந்த இடத்துல வந்து கூட்டமே பிடிக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து ஒரு முட்டுச்சிந்த மாதிரி ஒரு இடத்த கொடுக்குறாங்க.
ம்.
அதில் வந்து ஒரு 5000 பேர் 10,000 பேர் கூடலான்னா 50,000 பேர் 1,00,000 பேர் கூட்டினா எப்படி தாக்கு பிடிக்கும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மரக்கிளை வந்து ஒடிஞ்சு விழுந்த உடனே பக்கத்தில் இருக்க ஜென்ரேட்டரு இருக்கக்கூடிய வேலி இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாரும் நெரிசல்ல போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும் காவல்துறை வந்து தடியடி நடத்தியதாகவும் சொல்கிறாங்க. அப்போ தடியடி நடத்த அந்த ஜென்ரேட்டர் ரூம்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுனால அப்போ அந்த தடியடி நடத்தும் போது சில பேர் கால்வாயில் விழுந்துட்டான்றான், சில பேர் நெருக்கடியில் வந்து மிதிப்பட்டு நசுங்கி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா புலன் விசாரணையில தான் தெரிய வரும். இப்போ வந்து நியாயமான விசாரணை நடத்த வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு.
ம்.
இது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாவட்ட காவல்துறையே நடத்துச்சு அப்படின்னா அது சரியாக இருக்காது. வேற ஏதாவது ஒரு குழு போட்டு தான் நடத்தணும். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ரா கார்க் வந்து நியாயமான மனிதர். ஈவன் சிபிசிஐடி போட்டிருந்தா கூட அதில் உண்மை வெளிவந்திருக்குமான்னு தெரியாது. அஸ்ரா கார்க் வந்து கண்டிப்பாக வந்து நியாயத்தை கொண்டு வருவார்னு நினைப்போம். இதில் இருபுறமும் வந்து இர்ரெகுலாரிட்டி இருக்கு. இல்லீகாலிட்டின்னு சொல்றதை விட இர்ரெகுலாரிட்டி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து டைமுக்கு வரலன்றாங்க. பொதுவாக எந்த அரசியல்வாதியுமே டைமுக்கு வர்றதில்லை. எத்தனை பேர் டைமுக்கு துவக்கிடுறாங்க அப்படின்னா யாரும் டைமுக்கு வர்றது கிடையாது.
இது ஒரு குற்றமாகவே சொல்லப்படுது.
அது தவறு சார். இப்போ ஸ்டாலின் இருக்காரு, 6 மணிக்கு வர்றாரு அப்படின்னா அவங்க நிர்வாகி என்ன செய்வாங்கன்னா 4 மணிக்கே வந்து வர்றாருன்னு சொல்லிடுவாங்க. அப்பதான் அந்த கூட்டத்தை 5 மணிக்குள்ளேயே சேர்க்க முடியும். அவர் 6 மணிக்கு வர்றாருன்னா ஒரு 7 மணிக்கு வருவார். அப்பதான் அந்த கூட்டமும் இருக்கும். அப்பதான் அவங்க பேசுறது நிறைய மக்கள்கிட்ட ரீச் ஆகுன்னு எல்லாரும் நினைக்கிறது இயற்கை தான். இதை ஒரு குற்றமா சொல்ல முடியாது. அது போக விஜய் வந்து எந்த காலத்துலயும் வந்து குழந்தைகளையோ பெண்களையோ இல்லை வயதானவர்களையோ யாரையுமே வந்து நீங்க கண்டிப்பா வந்து ஆகணும், நீங்க வரலன்னா நான் வந்து கட்சியை கலைச்சிடுவேன் அப்படி சொன்னாரா? அவர் வந்து அப்படிலாம் சொல்லலை. மக்கள் தன்னெழுச்சியா போறான். போகும்போது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுகிறது. இதுக்கு வந்து விஜய் பொறுப்பாக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து என்ன பொறுத்தளவு அது சரியானதில்லை. கும்பமேளால வந்து பெரிய நெரிசல் வந்து இறந்து போனாங்க. சபரிமலையில வந்து தீ விபத்து நடந்தது. இதுக்கெல்லாம் சன்னிதானத்தை வந்து உங்களுக்கு காரணம் காட்டி அவங்கள கைது பண்ண போயிட்டாங்களா? இல்லை கும்பமேளா நடத்தினவங்களை அங்கே இருக்கக்கூடிய சாமியார்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? இல்லை இப்போ வந்து உங்களுக்கு வந்து தீவுத்திடல்ல விமான கண்காட்சி, சாகச கண்காட்சி நடந்தது, விமானப்படை அதிகாரிகள் மேலே வழக்கு போட்டாங்களா? இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வு. மக்கள் போகிறான். அப்போ அதை கட்டுப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை, அதே போல் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகம், அவங்களுடைய பொறுப்பு. அவங்க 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 முன்னாடியே வந்து பெரிய கிரவுண்டு கொடுத்துருக்கணும்.
மாவட்ட நிர்வாகம்.
கொடுக்கலன்னா அதை கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு அசம்பாவிதம், அதாவது தடியடியோ இல்லை வேற ஏதோ ஒரு ஒரு மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் அது பதட்டத்தை உண்டாக்கிரும். அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து எந்த காலத்துலையும் வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் முழுமையான விசாரணைக்கு பின்னாடி தான் தெரிய வரும். அதே போல் திமுக அரசு இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து இந்த சூழ்நிலையை எடுத்த உடனே சொல்றது வந்து தவறு சார். எதுவாக இருந்தாலும் முழுமையான விசாரணை, நியாயமான ஒரு அதிகாரி வச்சு விசாரிக்கட்டும்.
ம்.
விசாரித்து முழு ஆவணங்களையும் சாட்சியங்களையும் திரட்டிய பின்னாடி ஒரு முடிவுக்கு வரட்டும். அவசரப்பட்டு ஒரு கருத்து சொல்றது சரியா இருக்காது. அதே வேளையில இறந்து போன 41 பேருக்கும் உரிய நீதி நிவாரணம் கிடைக்க வேண்டும். அரசாங்க தரப்புல 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, விஜய் தரப்புல 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, விஜய் கூட்டத்துக்கு வந்ததுனால 20 லட்ச ரூபா கொடுத்துட்டார்ல, விஜயை கேட்கக்கூடிய கேள்வி இதே போல் இப்போ கல்பாக்கத்தில் ஒரு 9 பேர் சாரம் இடிஞ்சு விழுந்து செத்து போனாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு சுயநலம், உங்கள் கட்சிக்காரன் உங்கள் கூட்டத்துக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் நிவாரணம் கொடுப்பீங்க. அதே போல் வந்து அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி விளம்பரமாக தெரியக்கூடிய விஷயங்கள்ல பெரிய ஒரு ஸ்டாம்பேடு, பெரிய ஒரு மசாக்கர், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நீங்கள் வந்து ஒரு நிவாரணத்தை கொடுக்குறீங்க.
ம்.
ஏன் வந்து இந்த கல்பாக்கம் மாதிரி இடத்துலலாம் ஒரு ஏழை தொழிலாளர் இறந்து போனேன், ஒரு 10 லட்ச ரூபாய் கொடு, விஜய் ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்கலாம். இவர் வந்து அரசியலுக்கு வந்தால் தான் நான் செலவழிப்பேன், அதே போல் என் கூட்டத்துக்கு வர்றவன் இறந்து போனால் தான் செலவழிப்பேன்றது ஒரு கெட்ட முன்னுதாரணம். ஒருத்தர் கூட ஒரு சமூக வலைத்தளத்தில் எழுதியிருக்காரு,
ம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு 10 லட்ச ரூபா, விஜய் கூட்டத்துக்கு போய் இறந்தவனுக்கு 20 லட்ச ரூபா, விவசாயம் பண்ணி காட்டு விலங்குகள் வந்து என் பயிரை அழிச்சது, எனக்கு ஏக்கருக்கு வந்து 5000 4000 கொடுக்குறீங்க, நான் விவசாயி இறந்தா 3000 கொடுக்குறீங்க, 3 லட்சம் கொடுக்குறீங்க, அப்போ நான் வந்து விஜய் கூட்டத்துக்கு போய் சாகவா அப்படின்னு கேட்டிருந்தார். அது உண்மைதானே? உங்களுக்கு அந்த கேள்வி உண்மைதானே? அதனால இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் மக்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க. இது வந்து உங்களுடைய கட்சி நிகழ்வு கிடையாது. பொதுமக்கள், நீங்க பொது இடத்துல பேச வர்றீங்க, பொதுமக்கள் வந்துடுறாங்க. அதுல எது நடந்தாலும் அவங்களுக்கான நிவாரணத்தை நீங்க பண்ணித்தான் ஆகணும். அதே போல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான அசம்பாவிதமா இருந்தாலும் உங்களால முடிஞ்ச நிவாரணத்தை பண்ணுங்க. ஏன் உங்கள்கிட்ட பணம் இல்லையா? 3000 கோடி 4000 கோடி வச்சிருக்கீங்க, கொடுக்க வேண்டியதானே சார்? அதே போலதான் அரசாங்கத்துக்கும் நிவாரணம் அப்படின்றது வந்து இன்னைக்கெல்லாம் 2 லட்சம் 3 லட்சத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியறதில்ல. இவங்க வந்து வெல்ஃபேர் ஃபண்ட்ல என்ன பண்றான்னா, ஒரு கொலையாகி ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 3 லட்சம், அது எஸ்சிஎஸ்டியா இருந்தால் உடனே கொடுத்துட்றாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதர் காஸ்ட்டுக்கு வந்து அவன் லீகல் எய்டில் போய் வந்து அப்ளை பண்ணி அது வர்றதுக்கு வருஷ கணக்கில் ஆகுது. அந்த நிவாரணத்தை உடனே கொடுத்துடணும். அந்த 3 லட்சம்னு இருக்கிறத வந்து உசத்தி அவனுக்கு ஒரு 10 லட்சத்தை அறிவிக்கணும் சார். உயிரெல்லாம் ஒன்று தானே. சாதாரணமாக சாகிறவனோட கொலையாகி சாகிறவன் எப்படி துடி துடிச்சு செத்துருப்பான், அகால மரணம் அடைஞ்சிருப்பான், அவன் குடும்பம் எப்படி நடுத்தருவில் நின்றுருக்கும். அந்த மாதிரி அக்கேஷனையும் அரசாங்கம் வந்து ஒரே மாதிரி பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு சட்ட நடவடிக்கை என்ற பெயரில் விஜய் கட்சியைச் சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு, அவர் தலைமறைவாக இருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா மீது சட்ட நடவடிக்கை, அவர் டெல்லிக்கு புறப்பட்டு போகிறார், கோர்ட் அவரை இப்ப கண்டிக்குது. இந்த நடவடிக்கைகள் வந்து எப்படி ஒரு சட்ட பார்வையில நீங்க இதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
அவங்களுடைய ரோல் வந்து என்ன மாதிரி அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஆனா இதுல வந்து கல்பபிள் ஹோமிசைட் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மரணம் விளைவிக்கும் குற்றம் அப்படின்னு. அஜாக்கிரதையா இருந்ததுனால மரணம் விளைவித்ததா சொல்றாங்க. அந்த ரோல் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. எதுவா இருந்தாலும் கூட வந்து இந்த விஷயம் வந்து ஒரு ஆக்சிடென்டல் டெத்துன்னு தான் கொண்டு போகணுமே தவிர இதை வந்து ஒரு மரணம் விளைவிக்கும் குற்றமா கொண்டு போறதுன்றது வந்து முழுமையான விசாரணைக்கு பிறகு உண்மை தெரியும். இருந்தாலும் வந்து இந்த இறப்புகளுக்கெல்லாம் வந்து விஜயுடைய கட்சி வந்து தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது யாராக இருந்தாலும் விஜய்க்கு வந்து நேரடியாக தெரியாமல் இருக்கலாம். ஒரு புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதை சரி பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ காவல்துறையிட்டையும் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா, இவங்க ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, ஏதோ போராட்டம் கூட்டம்னா, அதுல ஒரு காலம் இருக்கும் சார். அந்த காலத்துல வந்து எத்தனை பேர் கூடுவார்கள்னு சொல்லுவாங்க. இவங்க 5000 பேர் 10,000 பேர்னு எழுதுறாங்கன்னு வைங்களேன்.
ஆமா ஆமா,
சத்தியமா சொல்றேன், அது எப்படி சார், எதை வச்சு சார் கனெக்ட் பண்றீங்க? இதெல்லாம் உத்தேச கணிப்பு தான். இது ஜோசியம் பாக்குற மாதிரி சார். 50 பேர் கூட வராமலும் போயிடலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையினால. ஒரு மழை வந்துருது, ஏதோ ஒரு இயற்கை சீரழிவு வந்துருது, வர முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது அது விடுமுறை நாளா இருந்து யாருக்குமே வேலை வெட்டி இல்லாம 50,000 பேர் கூட வந்துடலாம். தடுக்க முடியுமா இவங்களால?
இந்த கேள்வியே தவறுன்றேன். அதை உளவுத்துறை ரிப்போர்ட் படி எத்தனை பேர் வந்தாலும் அவங்க அதை வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருந்திருக்கணும். அதை விடுத்துட்டு நிர்வாகி மேல வழக்கு போடுறது எல்லாமே விஜய் வந்து மறைமுகமா மிரட்டி பார்க்கறதுக்கான ஒரு வழின்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து.
இப்ப இதே இதுல வந்து பாஜக குழுவினர்களும் சரி, அனுராக் தாக்கூர் எம்பியும் சரி, இந்த கரூர் பிரச்சார கூட்டத்திற்கு பரப்புரை கூட்ட நெரிசலின் மரணத்திற்கு திமுக தான் தார்மீக பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த பாஜக குழுவினர் சொல்றாங்க. அனுராக் தாக்கூர் எம்பியும் சொல்றாரு. இது மாறி மாறி இந்த இடத்துல ஒரு அரசியல் நிகழ்ற மாதிரியே இருக்கு.
இது பாஜக சொல்றது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சார். பாஜக எதை வச்சு சொல்லுது? முதல் கட்ட விசாரணை வந்து அவங்க நடத்தியிருக்காங்களா? போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்குதா? இங்க சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது முதல்வருடைய பொறுப்பு, காவல்துறை முதல்வர்கிட்ட இருக்கு. அவங்க தான் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி என்னன்னு சொல்லணும். சப்போஸ் அதுல திருப்தி இல்லை சிபிஐக்கு போயிட்டாங்கன்னா அவங்க சிபிஐ ஒரு ரிப்போர்ட் கொடுத்த பின்னாடி அவங்க சொல்லலாம். முதல் கட்டத்திலே வந்து கவர்மெண்ட்டை வந்து திமுக தான் பொறுப்புன்னு சொல்றது வந்து இது வந்து காமனா ஒரு ஃப்ளூக்ல சொல்றதானே தவிர அதுக்கான ஆவணங்களை ஆதாரங்களை கேட்டால் அவங்க எங்கேருந்து கொடுப்பாங்க? அதனால வந்து இந்த மாதிரி சொல்றதே வந்து அபத்தம் சார். இதுக்கு அவங்க இப்போ ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு ஒன்று போட்டிருக்காங்க, அந்த குழு விசாரிக்கலாம், அல்லது இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல சிபிஐ விசாரிக்கணும்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட அனுமதி வாங்கணும், அல்லது கோர்ட்டு உத்தரவிடணும். அவங்க கோர்ட்டில் கூட சிபிஐ டைரக்ஷன் போட்டு கூட அதில் வந்து ஆர்டர் வாங்கி விசாரிக்க வச்சு அதில் வந்து அவங்க உண்மையை கண்டறிந்து யார் இந்த மாதிரி பண்ணது அப்படின்றத வெளிக்கொண்டு வரலாம். அதை விடுத்து ஆரம்ப கட்டத்திலே வந்து திமுக மேலே குற்றம் சாட்டுறதும் தவறு தான். என்னை பொறுத்தளவில் நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறோம். திமுக எங்களை பொறுத்தவரை எதிர்கட்சி, அவ்வளோதான். திமுக எங்களுக்கு எதிரி கட்சி கிடையாது. அதை நியாயமாக பேசணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்ப இந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு 2-3 நாட்கள் கழித்து விஜய் அவர்களுடைய ஒரு காணொலி ஒன்று வெளிவந்துச்சு. அந்த காணொலியை பார்த்தீங்களா நீங்க?
ஆமாம் சார், நான் பார்த்தேன். அவர் வந்து அதில் வந்து என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விட்டுருப்பார், சொல்லியிருப்பாரு. அது எல்லாரும் இப்போ சில பேர் வந்து சவால்லாம் சொல்கிறேன். அப்படி இல்லை சார், அது வந்து சுயமரியாதை. சில பேர் கேட்குறேன், விஜய் ஏன் வந்து ஓடிட்டாரு அப்படின்னு கேட்குறான். அது கேட்குறவன் எல்லாவனையும் பாருங்க, அது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அதை கேட்குறாங்க. அது தவறு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு 41 பேர் இறந்து போயிடுறாங்க. மக்களுடைய மனநிலை வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிப்பாக இருக்கும் சார். விஜய் அங்கே போறாப்லன்னா மறுபடியும் ஒரு கூட்டம் கூடுதுன்னு வைங்க, அதில் ஏதாவது அசம்பாவிதம்னா அதுக்கு யார் பொறுப்பு?
கண்டிப்பா.
ஒன்று. செகண்டு, அங்கே இருக்கக்கூடியவங்களுடைய மென்டாலிட்டி வந்து அந்த நேரத்தில் வந்து அவருக்கு எதிர்ப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரோட சண்டை பிடிக்கிறான், ஏதோ பிரச்சனை பண்றான்னு வைங்க, அல்லது அந்த இறந்து போனவர்களுக்கு ஆதரவாளர்னு சொல்லிட்டு யாராவது சிலர் சதி பண்ணி, ஒரு சில கட்சிகள் சதி பண்ணி அவரை எதுக்குறான்னு வைங்க, எதுக்குறான் சண்டை போடுறான்னு வைங்க, அது ரசாவாசமா இருக்காதா? அவர் ஊருக்கு போனதுதான் சரியான முடிவு. அங்கிருந்து அவர் செயல்படுறது தான் சரியான முடிவு. அவர் ஏன் வரலன்னு கேட்கறதெல்லாம் தப்பு. சீமான் போயிடலாம், ஏன்னா அது சீமானுக்கும் அந்த நிகழ்வுக்கும் தொடர்பு கிடையாது. எடப்பாடியார் போகலாம், அவருக்கும் அந்த நிகழ்வுக்கும் தொடர்பு கிடையாது. திமுக போகலாம், அவங்களுக்கு அதுக்கும் தொடர்பு கிடையாது. ஆனா விஜய் அங்க போனாருன்னா அதோட விளைவுகள் எப்படி இருக்குன்றது சொல்ல முடியாது. அதனால அவர் அதை வந்து என்ன நடந்துன்றதை அசஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு அறிவிப்பு கொடுத்தது தான் சரி. அந்த அறிவிப்புலையுமே ஏன் நிர்வாகிகளை தொந்தரவு பண்ணுங்க, என்னை வேணா கைது பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காருல, அது ஒரு குறைந்தபட்ச சுயமரியாதை.
ம்.
யாரா இருந்தாலும் ஒரு புழுவா இருந்தாலுமே ஒரு சூழ்நிலை வந்துட்டு கெட்ட சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, அதில் துணிஞ்சு அவங்க வந்து பேசித்தான் ஆகணும். ஸோ வந்து அதை கூட சொல்லலை அப்படின்னு சொன்னா அவர் சினிமாவில் பேசுகிற வசனத்துக்கும் இங்கே நடந்துக்கிறதுக்கும் எதிர்மாறா போயிடும். சினிமாவில் வந்து நான் சிங்கம் புலின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அப்படியே படுத்துக்கிட்டா நல்லா இருக்காதுல்ல.
ம்.
அதனால அவர் அதை சொல்லித்தான் ஆகணும், அது வேற வழியும் இல்லை. அதுதான் சிறந்த முடிவும் கூட. நானா இருந்தால் அதான் செஞ்சிருப்பேன் சார்.
இப்ப என்ன இந்த இடத்துல தான் எனக்கு இன்னொரு கேள்வி. அதாவது என்னை என்ன வேணாலும் செய்யுங்க சிஎம் சார், என்னுடைய தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நேரடியா ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசை பார்த்து அவர் சொல்றாருல்ல, அப்ப என்ன இவருக்கு தீங்கு செஞ்சுட்டாங்கன்ற ஒரு வேலை இருக்கு, கேள்வி இருக்கு இந்த இடத்துல. ஏன் அப்படி சொல்லணும், என்ன காரணம்? என்னைய
அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த கைதுகள் இருக்கு பார்த்தீங்களா, கைதுகள் வழக்குகள் எல்லாமே இது வந்து அவசர குலத்துல போடுறாங்க.
ம். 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 ஓ, பழிவாங்கும் நடவடிக்கை நினைக்கிறேன்.
வழக்கு கூட போடட்டும், வழக்கு போட்ட பின்னாடி கைதுகள் உடனே ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா, விசாரணைக்கு பின்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், இது உடனே ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா நம்மளுடைய கட்சியை வந்து அழிக்கணும், நம்முடைய கட்சியில உள்ள நிர்வாகிகளை ஓட வைக்கணும், பயமுறுத்தணும்னு நினைச்சு பண்றாங்க அப்படின்றது அவருடைய எண்ணமாக இருக்கிறது.
ம். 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 ம்.
அதனாலதான் விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்ப நானா இருந்தாலும் என் கூட வர்றவங்களை விடுங்க சார், என்னை வேணா இது பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன். என் ஒருத்தனுக்காக ஏன் மற்றவங்களெல்லாம் வந்து நீங்க இது பண்றீங்கன்றது யாருடைய ஒரு தலைவருடைய பண்பு அதுதான். அதை தான் அவரு சொல்றாரு. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதுல வந்து திமுகவோட ஒரு டீப்பா ஒரு அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குமோன்னு அவர் நினைக்கிறார், நம்புறார். அதனாலதான் அந்த மாதிரி வார்த்தைகள் வருது. ஆனா எதுவா இருந்தாலும் வந்து விசாரணை பண்ணக்கூடியவங்களுக்கு தான் அது என்ன நடந்துட்டு இருக்குன்றது தெரியும். நம்ம கற்பனையில பேசுறது வந்து சரியா இல்லை.
சரியா வராது. இப்ப சமூக ஊடகங்கள்ல இது பற்றியான மாறி மாறி தரவுகளை தகவல்களை பரப்பி மக்களை குழப்புகிற ஒரு போக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கருத்து சுதந்திரம் உங்களை போன்ற கட்சி தலைவர்களோ அல்லது ஒரு யூடியூபர்ஸோ இது பற்றியான ஒரு கருத்துக்களை பதிவிட்டால் அவர்களை உடனே சட்ட ரீதியான நடவடிக்கை. ஃபெலிக்ஸ் அவர்களுடைய கைதை பத்தி உங்கள்கிட்ட சொல்றேன். இப்படி நடக்கிற இது சரியா சார்? இது இந்த மாதிரியான சூழல் அது.
சமூக ஊடகங்கள்ல வந்து எங்களை மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க சில தரவுகளை காவல்துறை அதிகாரிகள் தெரிஞ்சவங்கள்ட்ட, அங்க சம்பந்தப்பட்டவங்க, அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டவங்க, அரசியல்வாதிகள்கிட்ட கலெக்ட் பண்ணி அதுல தெளிவுபடுத்தி சில விஷயங்களை சொல்றோம்.
ம்.
அதுக்கு ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க போய் கொடுக்க முடியும்? அவங்கள தான் கொண்டு வந்து நிப்பாட்டணும். அது நிப்பாட்டவும் முடியாது. அது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல வந்து யூடியூபர் வந்து பேசுறத கருத்து சுதந்திரம், இது வந்து இந்த சுதந்திரத்தை வந்து இது எல்லை மீறாத அளவுக்கு ஏதாவது ஒருத்தங்களை வந்து அபண்டண்டா பிளேம் பண்ணா மட்டும்தான் அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். சாதாரணமா விமர்சனத்தெல்லாம் தாங்கிக்கிட முடியாம வந்து நடவடிக்கை எடுக்கிறது வந்து திமுக அரசுக்கு வந்து அழகல்ல. இது வந்து யூடியூபர்ஸ் மத்தியில மிகப்பெரிய வெறுப்பை உருவாக்கும். ஒரு நாள் இந்த ஆட்சி வந்து கடைசி கட்டத்தில் இருக்கும் போதோ அல்லது ஆட்சி மாற்றம் இருக்கும் போதோ கடுமையான விமர்சனங்கள் வரும்.
ம்.
இன்னைக்கு வேணா வந்து காவல்துறையை வச்சு அடைக்கிடலாம், எத்தனை நாளைக்கு அதை செய்ய முடியும்? இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் எதிர்த்தாங்கன்னா என்ன ஆகும்? அதனால அதை தயவு செய்து திமுக அரசு, ஸ்டாலின் அரசு கருத்து சுதந்திரங்களை தடை செய்வதை முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஃபெலிக்ஸ் கைதை வந்து நான் உண்மையாக கண்டிக்கிறேன் சார்.
ம்.
அப்படி செய்யக்கூடாது சார், அதெல்லாம் தவறு.
அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர்.
அவர் கருத்து நீங்க சொல்லாத கருத்தா, நீங்க சொல்லாத கருத்தா சார்?
ம்.
ஏன் அவருக்கு யாருமே கேட்க ஆள் இல்லை, ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளர், அவருக்கு எந்த கட்சியும் துணைக்கு போல அப்படின்றதுனால நீங்க அவரை கைது பண்றீங்க.
ம். ம்.
ஒரு அண்ணன் சீமான் அவர்களோ, இல்லை விஜய், நடிகர் விஜய் அவர்களோ, இல்லை அண்ணன் எடப்பாடியார் அவர்களோ, இல்லை வேற யாரோ ஒரு பெரிய கட்சி தலைவர்கள் நீங்க கருத்து சொன்னா, அது இப்போ திருமாவளவன் இருக்காரு, கருத்து சொன்னா உங்களால் அவரை கைது பண்ண முடியுமா?
ம்.
பாமகல இருக்காங்க, அன்புமணி இருக்காரு, ராமதாஸ் ஐயா இருக்காரு, இவங்கெல்லாம் கருத்து சொன்னா அவங்களால கைது பண்ண முடியுமா? ஏழை எளியவர்களுக்கு எதிராக தகவல் அறியும் உரிமை சட்டம், தகவல் தொடர்பு சட்டங்களை வந்து நீங்க வந்து ரொம்ப மோசமா பயன்படுத்தாதீங்க, அது தப்பா போயிடும். அது போக இன்னொன்னு சொல்லணும், ஃபேஸ்புக்கில் நான் நிறைய பதிவுகளை பார்த்தேன்.
ம்.
அதுல இருக்கவனெல்லாம் நம்மளே பார்த்தா நமக்கே கோவம் வருது.
ம்.
ஏன் கோவம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன், ஏதாவது ஒரு நான் கெட்டவன் அப்படின்னு ஒரு ஐடி வைக்கிறேன், கொம்பன்னு வச்சிருக்கான், சுறான்னு வச்சிருக்கேன், என்னென்னமோ பேர்ல வச்சிருக்கேன், எல்லாமே ஃபேக் ஐடி.
ம்.
அதுல எந்த கட்சிக்காரன் இருக்கான்னு தெரில. ஒருத்தன் என்ன செய்யறேன், இதற்கு பிறகு விஜய்க்கு ஓட்டு போடுவீர்களா கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்கான். ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கான், உங்களுக்கு அடுத்த முதல்வாக வர வேண்டியது விஜயா ஸ்டாலினா. இன்னொருத்தன் 41 பேர் இறந்ததில் வந்து திமுக பின்னணியில் இருக்கிறதா, இப்படிலாம் போட்டு கருத்து கணிப்பு நடத்துறான் சார். அது வந்து தவறான ஒரு விஷயம், மக்களை குழப்புகின்ற விஷயம், சதிச்செயல்.
ம்.
இந்த மாதிரி ஃபேக் ஐடியை வந்து நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. அது எவனா இருந்தாலும் அவனை பிடிச்சி அவன் மேல நடவடிக்கை எடுங்க, அதுல தவறு கிடையாது. அது கருத்து சுதந்திரம் அல்ல, அது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக சதி வேலையில ஈடுபடுறது.
விஷம பிரச்சாரம் அது.
ஆமா ஆமா, இதெல்லாம் நேரடி பேட்டி சார், என்னுடைய கருத்தை நான் சொல்றேன், இது கருத்து சுதந்திரம்.
ம்.
பொய்யான முகத்துல ஒருத்தர் இருந்துகிட்டு தவறான தகவல்களை மக்கள் மத்தியில கொண்டு போறது, அந்த மாதிரி நடந்தது இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு இவனா கற்பனையில போடுறது, செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருக்குன்றது, அவரை 10 ரூபா பாலாஜின்றது, இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல சார். என்னை பொறுத்த அளவுல நாகரீகமான விமர்சனத்தை வைக்க வேண்டும். நான் வந்து எதிர்கட்சி, திமுக ஆளுங்கட்சி. அதே வேளையில திமுகக்கு எதிராக நான் நாகரீகமாக தான் விமர்சனம் வைப்பேன். தேவையில்லாம ஒரு அசிங்கமான விமர்சனங்களையோ ஒரு கற்பனையில இருக்கக்கூடிய விஷயங்களையோ திணிக்கிறது வந்து நல்லதில்லை சார். அது தவறான விஷயம்.
இறுதியா ஒரு கேள்வி, விஜயை பற்றி தொடங்கியதனால் விஜயை கேட்டே உங்கள்கிட்ட முடிக்கணும்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
விஜய் அவர்களுக்கு தலைமைத்துவ பண்பு இருக்கிறதா உங்கள் பார்வையில?
சார், அவர் வந்து இப்பதான் வந்து ஒரு பச்சை பிள்ளை சார், சின்ன பிள்ளை. எடுத்த உடனே தலைமைத்துவ பண்பு இருக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கேள்விக்கு யார் வந்து ஆமான்னு ஆன்சர் சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, அது தவறு. தலைமைத்துவ பண்பு அப்படின்றது ஒரே நாள்லலாம் வெளியே வராது. போக போக ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி செயல்படுறாரு, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு தெரிய வரும். அதனால இந்த கேள்விக்கு இந்த டைமே உங்களுக்கு ஆன்சர் சொல்றதுன்றது வந்து என்னை பொறுத்தளவுல அது தப்புன்னு நான் நினைக்கிறேன். இப்ப இருக்கிறது வந்து அவரை நல்லா தான் கைட் பண்றாங்க, அவர் நல்லபடியா தான் போயிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடப்பாடியார் கூட அவருக்கு ஆதரவா அறிக்கைகள் கொடுத்துருக்காரு, விஜய்க்கு சப்போர்ட்டா அறிக்கை கொடுத்துருக்காரு. விஜயும் ஒன்றும் பெருசா யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணிக்கிடல சார். எதேச்சா நடந்ததுக்கு அவர் என்ன பண்ணுவார், அவ்வளவுதான். போக போக அவரை வீழ்த்துறதுக்கு நிறைய சக்திகள் இருக்கிறதோன்ற ஒரு சந்தேகம் வந்து இப்ப கிளம்பி இருக்கிறது. போக போக விஜய் வந்து ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் அவர் வந்து தெரிஞ்சுக்கிடுவார், இன்னுமே அடுத்து என்ன செய்யணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அவர் அப்பதானே தெரியும். ஒரு பிரச்சனை வரும்போது தான் தெரியும். ஒரு பாலம் கட்டணும்னா தான் அவர் கொட்டேஷன் வாங்க முடியும். ஒரு பில்டிங் கட்டணும்னா தான் அதுக்கு என்னன்றது அவர் வந்து அதுக்கான மூலப்பொருட்களை வாங்க முடியும், இன்ஜினியரை ஃபிக்ஸ் பண்ண முடியும். எடுத்த உடனே அவர் வந்து தலைமை பண்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கட்சி புதிய கட்சி, நிர்வாகிகள் வந்து செதறி நிறைய பேர் கிடக்குறாங்க. அவங்கள கலெக்டிவ் ஆக்கி அதுக்கு நிர்வாக பொறுப்புகள் கொடுத்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதை சீர்படுத்தி எலெக்ஷனை சந்திக்க வைக்க வேண்டியது வந்து அவருடைய கடமை. அதுக்கு பின்னாடி பெரிய டீம் இருக்காங்க. அந்த டீம்லாம் அவரை கரெக்டாக கொண்டு போவாங்கன்னு நம்ம நம்புவோம், அவ்வளோதான். அதுக்காக இந்த டைம்லேயே அவருக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் என்ன ஆன்சர் சொன்னாலும் நான் பொய் சொல்றதா அர்த்தம்.
சினிமாவிலிருந்து இன்னொரு தலைவர் வருவார் என்ற நம்பிக்கையில் தான் தமிழக மக்கள் விஜயை போய் இவ்வளவு கூட்டமாக கூடுறாங்கன்ற ஒரு கருத்து இருக்கு. இளைஞர்கள் வந்து ஒரு பொறுப்பா இல்லை. விஜய்க்கு கூடின கூட்டத்துல இருந்து நம்மளே பார்த்துருக்கோம், அவங்க எதுக்கு ஆடுறாங்கன்னே தெரில. தன்னுடைய தலைவன் ஒரு அரசியல் தலைவனை பார்க்க வந்த மாதிரி இல்லை, ஒரு நடிகனை பார்க்க வந்த ரசிகர்கள் மனோபாவத்தோட ஆடுற கூட்டத்தை நீங்களே நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டிவியில்.
ஆமாம், ஆமாம்,
இந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன் சார், சினிமா வேறு, அரசியல் வேறு. சினிமா வேறு, அரசியல் வேறு. எம்ஜிஆர் இருந்தார் அப்படின்னு சொன்னா, எம்ஜிஆர் நிஜ வாழ்க்கையிலையும் சினிமால எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் வாழ்ந்த ஒரு மனிதர். விஜய் அப்படின்றவர் வந்து கிட்டத்தட்ட 40-45 வயசு வரைக்கும் அவர் 3000 கோடிக்கு மேல சம்பாதிச்சிட்டாரு, வெல் செட்டில்டு, அவருடைய ஃபேமிலியும் செட்டில் பண்ணிட்டாரு. இனி அவரை பொறுத்தளவுல வந்து அவருக்கு எது வந்தாலும் லாபமும் நஷ்டமோ வரப்போறது கிடையாது. ஒரு பெரிய அளவுல ஒரு தொகைகளை ஒதுக்கி அவர் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் இதுக்கு முன்னாடி அவருடைய பணிகள் என்ன, அந்த மக்களுக்கு செய்த பணிகள் என்னன்னு பார்த்தா அது வந்து ஜீரோ. அவர் வந்து ஏதாவது செஞ்சிருக்கணும், நம்ம நாட்டு மக்களுக்காக அவருடைய தொகைகளை செலவழிச்சு செஞ்சிருக்கணும். ஆனா அவர் வெல் பிளான்டா ஒரு 10 வருட காலமாகவே ஒரு கட்சி ஆரம்பிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட பெரிய அளவுல வந்து அவர் வந்து ஃபண்டு ஒதுக்கி அவர் இப்ப இந்த கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. இதுல வந்து அவருக்கு வந்து தமிழக மக்களுக்கு முதல்வராய்த்தான் செய்யணும், துணை முதல்வராய்த்தான் வந்து நன்மை செய்யணும்லாம் ஒண்ணுமே கட்டாயம் கிடையாது. அவர்கிட்ட இருக்க பணத்தை அவர் அந்த வட்டியை வாங்கி தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து செலவு பண்ணாலே எத்தனையோ அனாதை ஆசிரமங்களுக்கு கொடுக்க முடியும், எத்தனையோ ரோடு போட முடியும், எத்தனையோ கிராமங்களை முன்மாதிரி கிராமங்களா கொண்டு வர முடியும். ஆனா அவர் வந்து அதை செய்யலை. அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அப்படி வரும்போது அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இவரை நடிகரா பார்த்து இன்னமும் நடிகராகவே பார்த்துட்டு தெரியுறாங்க. இன்னும் வந்து அவரை வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியுடைய கொள்கைகள் என்ன, அதை பின்பற்றணுன்றது அவங்களுக்கு தெரியல. அப்ப வேற கட்சியிலிருந்து போய் விலகி போய் சேர்ந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய கேப் உருவாயிட்டு இந்த இடைவெளியை வந்து அவரை அட்மின் பண்றாங்க பாருங்க விஜய, அவங்க வந்து இந்த இந்த பசங்களை வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்து அவங்க கொண்டு வரணும்.
ம்.
அப்படி கொண்டு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா இவன் வந்து இன்னைக்கு விஜய்மா, நாளைக்கு வந்து சீமான்மா, நாளை கழிச்சு அஜித்துமா, அப்புறம் வந்து விஜய் ஒளியம்மா. இவன் வந்து ஒரு சீன்லயே விஜய் ஒளியன்னு சொல்லக்கூடிய ஆளு. விஜய் வாழ்கன்னு எப்படி சொல்றானோ அதே மாதிரி ஒரு சீன்லயே விஜய் ஒளியன்னு சொல்லுவான் சார். அதே போல கண்மூடித்தனமான சில ரசிகர்கள் இருக்கான்.
ஆமா.
அவர் என்ன செஞ்சாலும் தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்லிடணும், நல்லது செஞ்சா வாழ்கன்னு சொல்லணும். அவர் என்ன செஞ்சாலும் வாழ்கன்னு சொல்றோன்னா நீங்க எந்த இதுல சேர்ப்பீங்க? அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் எல்லாருமே அந்த 18 வயசுல இருந்து அந்த 28 வயசுக்குள்ள உள்ளவன் தான் அதிகமா இருக்கிறான். அந்த நபர்கள் வந்து ஒழுங்கா அவன் யாரை நம்ம சப்போர்ட் பண்றோம், அவருக்கு என்ன தகுதி இருக்கு, அவர் இதுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு செஞ்சது என்ன, இனிமே செய்ய போறது என்ன, இந்த கட்சியோட கொள்கை என்ன, மற்ற கட்சிகளுக்கும் நமக்கு என்ன இடைவெளி இருக்கு, வித்தியாசம் இருக்குன்றத அவங்க பிரித்து ஆராயாம அவரை தொடர்ந்து கண்மூடித்தனமா தொடர்றது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி. அவங்க கட்சியிலேருந்து இப்போ ஒரு கவுன்சிலர் வர்றாருன்னு வைங்க, ஒரு எம்எல்ஏ வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்படி சார் பணியாற்றுவாரு? அவர் எப்படி பணியாற்றுவாரு? வேகமா இருப்பாரு. வேகம் மட்டும் பத்தாது சார். பசும்பொன் தேவர் சொன்ன மாதிரி விவேகம் இல்லாத வேகம் எதுக்கு? அதனால விஜய் வந்து உடனடியாக கட்சியில இருக்கக்கூடிய சின்ன பசங்க அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு வந்து அரசியல் அறிவை புகட்ட வேண்டியது, அரசியல் பயிலரங்கம் நடத்த வேண்டியது வந்து அவருடைய தார்மீக கடமை. அவர் கூட இருக்கவங்களும் அதை செய்யணும். அப்படி செய்ய தவறினால் பிற்காலத்துல வரக்கூடிய விஜய் கட்சியில இருக்கிறவங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாம போயிடும். கண்மூடித்தனமா காட்டு மிராண்டியா இருப்பான். இதுதான் நடக்கும்.
மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.